Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி ஒரு sunday vlog தான் பார்ப்பீங்க. ஆக்சுவலி சண்டேனா எல்லாருக்கும் வந்து வேலை ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்போம். ஆனால் லேடிஸ்க்கு மட்டும் சண்டே தான் டபுள் தன் வேலையாக இருக்கும். நார்மலாக வந்து மற்ற வீக் டேஸை விட சண்டேயில் வந்து ஒரு 4 மடங்கு வேலை அதிகமாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி தான் வீடை க்ளீன் பண்ணுவோம், அன்றைக்கி தான் குக்கிங்குமே வந்து ஸ்பெஷலாக இருக்கும், அன்றைக்கி தான் எல்லா வேலையுமே தோணும். வெளியில் போய் நம்ம ஒரு வெஜிடபிள் வாங்குறதாலும் ஃப்ரூட்ஸ் வாங்குறதாலும் வெளியில் மேக்ஸிமம் வெளியில் போகிறதே வந்து நம்ம சண்டே தான் பிளான் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து சண்டே அந்த ஒன் டேன்றது ரொம்ப பிஸியாக இருக்கும். எனக்கு இன்னைக்கு காலைல எழுந்ததுலேருந்து ஈவினிங் நைட்டு வரைக்குமே வந்து அவ்வளோ ஒரு பிஸியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் வேறு பண்ணிகிட்டு இருந்தேன், கொஞ்சம் பேக்கிங் ஒர்க் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்தது. ஸோ வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். தம்பி கொஞ்சம் டாய்ஸ்லாம் வாங்கணும். அந்த டாய்ஸ் வாங்குறதுக்கு போனப்போ அவர் பண்ண லூட்டி, அப்புறம் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வெசல் ஒன்று பார்க்க போனேன். ஆக்சுவலி வெசல்னு சொல்ல முடியாது, அந்த ஜல்லடை ஒன்று வாங்க போனேன். ஸோ அது கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க்ஸ் இருந்தது. அப்புறம் என்னோட அந்த மாதிரி வ்ளாகுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நான் இன்றைக்கி எங்கே போனேன் அப்படின்றதுமே உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண பிறகு என்னோடய ரொட்டீன்ஸ் என்னன்றது வந்து உங்களுக்கு நான் வந்து ரிவீல் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் அதெல்லாமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எந்த ப்ராடக்ட்ஸுமே நம்ம வந்து இது எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறதில்ல, ரிவ்யூ பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு ரொட்டீன் vlog. இந்த ரொட்டீன் vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இன்றைக்கி ஆஃப்டர் லன்ச் வந்து இன்றைக்கி ஃபிஷ் கறினால கொஞ்சம் மீன் பூனை தொல்லை தாங்க முடியல. ஸோ அதனால் வந்து தம்பி தான் வந்து அந்த பூனையெல்லாம் துரத்திக்கிட்டு இருந்தான். ஸோ அது ரொம்ப க்யூட்டாக இருந்ததுனால இந்த கிளிப்பை வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை விடவே இல்லை, அந்த பூனையை அடிச்சே ஆவேன்னு அவன் அந்த காருக்கு கீழே இருக்கிற பூனையை ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி துரத்திட்டு இருந்தான். அந்த கிளிப் நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் அவன் தூங்கின பிறகு இந்த வார்ட்ரோப்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு 1.5 மந்த் கிட்ட ஆச்சு நான் வார்ட்ரோப் ஆர்கனைஸ் பண்ணி, கொஞ்சம் கிளம்ஸியாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து என் ஹஸ்பண்டோட அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு அதெல்லாம் இறக்கி வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் என்னோடது தம்பியோடதும் இருக்குது. தம்பிது ஆல்ரெடி நான் அப்பப்போ நான் அரேஞ்ச் பண்ணுறதுனால அவ்வளோவா கிளம்ஸியாக இல்லை. பட் என்னோடதும் என் ஹஸ்பண்டோடதும் கொஞ்சம் ரொம்பவே கிளம்ஸியாக இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அப்பப்போ எடுப்போம், அப்புறம் வைப்போம். அதனால் வந்து கொஞ்சம் கிளம்ஸி அதிகமாக இருந்தது. தம்பி வந்து எப்பவுமே நீட்டாகவே இருக்கும். அதனால் தம்பி இது ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் என் ஹஸ்பண்டோடது அப்புறம் என்னோடது கிளியர் பண்ணலாம். ஆக்சுவலி என்னோடதுலாம் வந்து கொஞ்சம் பேக்கிங் நிறையா இருக்குது. நான் அவ்வளோ சாரீஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஸோ வீடு கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணுற வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பேக்கிங் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ட்ரெஸ்ஸஸ் அவ்வளோ அதிகமாக இருந்தால் அட் அ டயத்தில் பேக் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக பேக் பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி டிசைட் பண்ணி கொஞ்சம் பேக்கிங் ஒர்க்லாம் பண்ணேன் இன்றைக்கி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தம்பியும் அது ஃபுல்லாக கிளியர் ஆயிடுச்சு. நான் அதுதான் சொல்கிறது, இந்தமாரி ஆர்கனைசர் வாங்கிக்கிட்டோன்னா கிட்ஸு வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்கள பிரித்து பிரித்து வைக்கிறதுக்கு. ஸோ வார்ட்ரோப்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு, சரி தம்பி டாய்ஸ் கேட்டுகிட்டே இருந்தான். சரி அதனால் வந்து சரி, இங்கே பக்கத்தில் வந்து கிட்ஸுக்குன்னு இங்கே இருக்கிற ஒரே ஷோரூம் இது மட்டும்தான். கிட்ஸுக்குன்னு தனியாக டாய்ஸ் இருக்கும். எல்லா டாய்ஸுமே கொஞ்சம் ப்ரைஸியாக இருந்தாலும் பட் ஓகேவாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். நான் அடிக்கடி தம்பியை இங்கே கூப்பிட்டு வர மாட்டேன். எப்பயாச்சும் ஒரு 1 மந்த்க்கு ஒன்ஸ் இல்லை 2 மந்த்க்கு ஒன்ஸ் அப்படி கூப்பிட்டு வருவேன். 1 or 2 பொம்மை வாங்கி கொடுப்போம். இன்றைக்குமே அப்படி தான் வாங்கி கொடுக்கலாமேன்னு ஒரு பிளானில் வந்தோம். பட் ஆனால் கொஞ்சம் ஒரு பெரிய பொம்மையாகவே வாங்கி கொடுத்தாச்சு. அவனுக்கும் ஹாப்பியாக இருந்தது. ஸோ நிறைய டாய்ஸ் இருந்தது. எனக்கு நார்மலாகவே டெடி பேர்னால் ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து ரொம்பவே அழகழகாக இருந்தது, நிறைய மாடல்ஸில் இருந்தது. சரி, ஜஸ்ட் அதை அப்படியே உங்களுக்கு ஒரு காமிக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு தம்பியை கூப்பிட்டு வந்ததுக்கு டாய்ஸை பாருப்பான்னா அவனுக்கு இங்கே விட்டோன்னே ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு. எதை எடுக்கிறதுன்னு தெரில. இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடிட்டே இருந்தான். அப்புறமா நான் ஒரு டாய்ஸ் எடுத்து தம்பி இங்கே வா, இங்கே பாரு அப்படின்னேன். அவர் கையில் வாங்கி கொஞ்சம் பார்த்தாரு. சரி ஓகே யோசிச்சு பார்த்தா அப்புறமா சரி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு டெஸ்ட் ட்ரைவ் பண்ண ஆரம்பிச்சிடுவார். ஏன்னா அவர் எப்பயுமே டாய்ஸ் வாங்கினா ஒரு வாட்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுவார். அவனுக்கு அது ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். ஸோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். சரி, நிறைய டாய்ஸ் இருந்தது. அவனுக்கு எதை எடுக்கிறது சுத்தமாக தெரில. நிறைய கார் பொம்மை இருந்தது. அவனுக்கு கார் தான் ரொம்ப பிடிக்கும். வேறு எந்த பொம்மை வாங்கி கொடுத்தாலும் கார் பொம்மையில் தான் நிற்பான். எவ்வளோ பெரிய கார் பொம்மை, நிறைய கார் டாய்ஸ் வச்சுருக்கான். ஒரு பேஸ்கெட் ஃபுல்லாக வச்சுருக்கான் காரு. ஆனால் இருந்தாலுமே அவன் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வாங்குவான். ஆக்சுவலி நீங்கள் சின்ன வயசாக இருக்கிறப்ப இந்த மாதிரி எவ்வளோ டாய்ஸ் எல்லாம் எவ்வளோ வாங்குவீங்க? உங்கள் பேபிஸ்க்கெலாம் எவ்வளோ வாங்கி கொடுப்பீங்க? ஃப்ரீக்வெண்ட்டாக வாங்குவீங்களா? இல்லை நான் தான் அப்படி வாங்கி கொடுக்குறேன்னா என்னென்னு எனக்கு தெரியல. நீங்கள் அதெல்லாம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் சின்ன வயசில் எந்த டாய்ஸை வாங்கியிருக்கலாம்? நம்ம இப்படி நினைப்போம்ல, எனக்கு சின்ன வயசில் எனக்கு இந்த பொம்மை வாங்கியே தரல அப்படின்னு ஏதாவது ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தால் அதெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கும். எனக்கு சின்ன வயசில் இந்த பொம்மைலாம் வாங்கி கொடுத்ததே இல்லைப்பா, ஆனால் இப்போ என் பேபிக்கு வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் அதெல்லாம் படிக்கிறப்ப எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ இவனுக்கு ஃபைனலாக வந்து ஒரு டாய்ஸ் எடுத்து கொடுத்தோம். சரி, மறுபடியும் கொஞ்சம் டவுட்டாகவே இருந்தான். சரி இந்த டாய் எடுக்கலாமா அந்த டாய் எடுக்கலாமான்னு. ஏன்னா அவனுக்குன்னு ஒரு டிசிஷன் எடுக்கவே முடியல. அப்புறமா ஃபைனலாக ஒரு டாய்ஸ் பேக் வாங்கி கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த சல்லடை பில் போகிற எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சரி அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து இந்த ஷோரூமை காமிக்கலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய கடைக்கெலாம் இருக்காது. இந்த ஏரியாவில் கொஞ்சம் பக்கத்தில் நியர்பையில் சின்ன சின்ன கடைங்க தான் இருக்கும். சரி இந்த பாத்திர கடையில் கொஞ்சம் ட்ரை பண்ணோம். பட் நான் கேட்டு வந்து அந்த இரும்பு சல்லடை வந்து இருந்தது. கொஞ்சம் சலிக்கிறதுக்கு பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க அம்மா. அதனால் வாங்க வந்தேன். ஸோ இங்கே வந்து அந்த ப்ரீமியரில் இருந்தது அந்த கேஸ் ஸ்டவ் 3 பர்னர். ஸோ அதை அப்படியே லைட்டாக விசாரிச்சுட்டு அதையும் போகலாம். ஏன்னா புது வீட்டுக்கு போகிறப்ப அது கொஞ்சம் வாங்கலான்னு இருக்கேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிற கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப பழசு. ஸோ அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இங்கே பூஜா அந்த மனையெல்லாம் நிறைய இருந்தது. கொஞ்சம் ரேட்டுமே வந்து அஃபோர்டபுளாக இருந்தது. 40 30 ருபீஸ்க்கெலாம் இருந்தது. இதெல்லாம் வந்து 40 ருபீஸ் தான். நல்லா பெருசாகவே இருந்தது. சார் அதையும் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு போகலாமே சரி, வந்ததுக்கு இந்த ஒரு சின்ன விலாகாக எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து அதை அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே நார்மலாக மட்டும் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். ஸோ ஓகே, இன்றைக்கி சண்டே விலாக் என்னோடது இதுதான். உங்களோட sunday routine vlog எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.